இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. ஆண்டுடைய இறுதியை நோக்கி வந்துட்டுருக்கோம். ஸோ ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கு. ஆண்டு முடியக்கூடிய தருணத்தில் குரு பகவான் முக்கியமாக அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு. அவருடைய பயிற்சியானது அக்டோபர் மாதம் நடைபெற இருக்கு. இந்த பயிற்சியின் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் குரு அதிசார பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகரம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களோட ராசிக்கு குரு அதிசார பயிற்சியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இதை கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். ஸோ குருவுடைய பார்வை பலன் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. சனி பயிற்சி எப்படி ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுதோ அதற்கு அடுத்ததாக இணையாக பார்க்கப்படுவது குரு பயிற்சி தான். குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன் வேற எந்த கிரகமுமே வந்து தராது. சுபகிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி ரொம்பவே முக்கியமானது. இப்போ இந்த அதிசார பயிற்சினால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அதிசார பயிற்சியில் உங்களோட ராசிக்கு நன்மைகள் நிறைய நடைபெற பரிகாரங்கள் சிலது செய்யணும். அது என்னங்கிறதையும் சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை மகர ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலனை ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு நீங்கள் வந்து இதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். சரி வாங்க, உங்களுக்கான பலன் பரிகாரங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசு பணம் துட்டு மணி மணி இந்த பாட்டுக்கேற்ப மகர ராசிக்கு மகத்தான யோகோ இந்த குரு அதிசார பயிற்சியில் குரு கொடுக்க போகிறார் என்று கூறப்படுது. உண்மையாலுமே இந்த மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
2025 ஆண்டில் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதி அதிசார பயிற்சி ஆக போகிறாரு. இந்த குரு அதிசார் பயிற்சியானது 12 ராசிகள்லையுமே அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு அதிசார பயிற்சியில் கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்க விரிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் 18ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு அதிசார பயிற்சி ஆகிறார்ல, அவர் ஆகுனதுக்கு பின்னாடி கொஞ்ச நாள் அங்கே இருந்து அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பயிற்சி ஆவார். இந்த மாதிரி குரு மாறக்கூடியது தான் அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படுது. பொதுவாக குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பெரு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களுக்கு காரண கர்த்தாகவாகவே இருக்கிறவர் அவர்தான். ஸோ சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு மட்டும்தான். ஏன்னா சனி பகவான் கொடுக்கக்கூடியது பயங்கரமான எச்சரிக்கை என்பது பொதுமக்கள் பலருமே சனி பகவானை நினச்சி அச்சப்படுவோம். ஆனால் உண்மையிலேயே சனிக்கு அடுத்ததாக குருவை கண்டு தான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞானகாரகர், தர்மத்தோடு நடந்து கொள்பவர். ஸோ தர்மத்தோடு நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியையும் கொடுப்பார், ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பயிற்சியில் நிகழக்கூடிய ஒரு சம்பவம். அந்த வகையில் இந்த குரு பயிற்சியில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை இப்போ நான் சொல்கிறேன். தெளிவாக பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அதிசார பயிற்சியில மிகப்பெரிய மேன்மையை குரு கொடுக்க போகிறார். ஆறாவது இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாவது ஸ்தானத்துக்கு உச்சமாக வருகிறார். ஸோ இதனால கேட்ட வரத்தை கொடுக்க குரு பகவான் வர்றாரு. அற்புதமான நேரமாக இருக்க போது. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு கட்டாயமாக திருமணம் நடக்கும். திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம் என்று கூட இப்ப சொல்லலாம். நல்ல வாழ்க்கை துணை உங்க ராசிக்கு அமைவார்கள். ஏழுல குரு என்பது சாதாரண விஷயம் அல்ல, யோகமான நேரமாக இருக்கும். உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடிய வகையில் நல்ல துணை உங்களுக்கு அமையும், நல்ல கணவர் அமையும். அந்த மாதிரி அற்புதமான நேரமாக இருக்கும். நல்ல நண்பர்கள் அமைவதற்கு யோகம் இருக்கு. சில பேருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் கூட உண்டாகும். வெளிநாட்டில் வேலை, கல்வி போன்றவை உண்டாகும். அதற்கான நல்ல நேரம் கூடி வரும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த குரு பயிற்சியில் அதிசாரத்தில் குரு உங்களுக்கு இருக்கிறாரு. அதாவது இந்த குரு பயிற்சி அதிசாரத்தில் இந்த மாதிரி நல்ல பலன் கூடி வரக்கூடிய நல்ல நேரம் நிறைய அமைஞ்சிருக்கு.
நீங்கள் நினைத்ததை சாதிப்பதற்கு அற்புதமான நேரமாக இருக்கு. முதல்ல நல்ல படிப்பு அமையோ, வெளிநாடு வேலை அமையோ. சனி பகவான் மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்கிறார். அபிலேஷிகள் ஆசைகள் அனைத்தும் இதனால் நிறைவேறும். மகரத்தை சேர்ந்தவர்களுக்கு பிரதம திதியில பிறந்ததால் பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். மகரமும் துலாமும் ஸ்திதி சூனியம் அடைவதால் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது மகரத்தை சேர்ந்த ராசிக்காரங்க பிரதமையில் பிறந்திருந்தால் மட்டும் கொஞ்சம் சூனியம் அடைகிறதுனால பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் இந்த குரு அதிசார பயிற்சியில் குரு பார்ப்பதால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. நல்ல பணமுடையவர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை தெளிவாக சிறப்பாக செய்வதற்கு வாய்ப்பு அமையும். தொழிலில் நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர்கள் கிடைப்பாங்க. பயணங்கள்லாம் வெற்றிகரமாக அமையும். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். கனவுகள் நிறைவேறும். அதுக்கான காலகட்டமாக இந்த அதிசார பயிற்சி இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் பெருமாளை வழிபாடு செய்வது அற்புதமான ஏற்றத்தை கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்க செய்யும். திருமண யோகம் உண்டாகும். தெய்வத்தின் கடாட்சம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பெருமாளை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்போ உங்களுக்கு பலன்களை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது பரிகாரம் பார்க்க போகிறோம். குரு பகவானுக்கு செய்யக்கூடிய இந்த பரிகார முறைகளை அதிசார பயிற்சியில் செய்யும்போது குரு பகவானுடைய அருளால் நீங்கள் நினைத்தது உங்களுக்கு உடனடியே நடக்கும். அதனால் பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு பரிகாரத்தை பண்ண மறக்காதீங்க. தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெறவும் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. ஸோ இந்த பரிகார முறைகளை கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்க. வியாழக்கிழமை குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் குருவுக்குரிய கோலத்தை உங்கள் வீட்டு வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு ஏந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரியை 108 முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். இந்த பரிகாரம் செய்யறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியாக பலன்கள் கிடைக்கும். இதே போல் இன்னொரு பரிகாரமும் இருக்குது. இதுவும் வீட்டில் தான் செய்யணும். வியாழக்கிழமை அன்று வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது குருவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பரிகாரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை செய்து குருவுடைய அருளை பெற்றுக்குங்க.
குருவுடைய அருளை அதிசார பயிற்சியில் பெறுவது ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த பரிகாரங்கள் வந்து தெளிவாக ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.